அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்தில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெல்ல தெளிவாக யாரும் படிக்காததுனால் சில விஷயங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்தது, இருக்கிறது, இன்னமும் இருக்கிறது. இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை வந்து நமக்கு வேணும், நம்ம ஏதாவது வந்து சீக்கிரமாக குயிக்கான ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக உண்டு. எல்லா மனிதனுக்குமே உண்டு. எந்த ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஆண்டிக்கும் அரசனாகணும்னு ஒரு எண்ணங்கள். அப்படி ஒரு சிறிய ஒரு நாலு நட்சத்திரம் சொல்றேன். நாலு நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்குவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த நாலு நட்சத்திரம் தான், அதற்கு மேல கிடையாது. அப்ப அந்த நாலு நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி வரும்போது, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பிறப்பு நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அது ஒரு விதத்தில் பகையவும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், பகையவும் கொடுக்கும். எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு வெற்றி அடைந்தோம் என்று சொன்னால் அதில் வந்து கண்டிப்பாக ஒரு பின்புலத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியற்ற ஒரு விஷயம் இருக்கும். அதை நம்ம தாங்கித்தான் ஆகணும். இதற்குள்ள நீங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை செயல்படுத்துங்க. கர்மாவை வந்து நீங்க தான் அனுபவிச்சாகணும், வேற யாரும் அதற்கு வந்து பொறுப்பேற்க மாட்டாங்க. அப்பல லக்கண புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், லக்கண புள்ளி எதுவாக இருக்கிறதோ அதுக்கு பதினோராவது நட்சத்திரம். சூரியனுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம். அதற்கடுத்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம். இது வருகின்ற நாளில் நீங்கள் ஏன்னா இதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து லாட்ரி டிக்கெட் கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி லாட்ரி ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா மறைமுகமாக விற்கிறார்கள். வாங்கி சில பேர்கள் வந்து அதிலேயும் வந்து காசை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து இந்த தப்பான வீட்டுங்களுக்கெல்லாம் போக மாட்டேன். என்ன காரணம்னா நம்ம அமைப்புக்கு வந்து ஒத்து வராது.
அப்ப இந்த லாட்ரி யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் வேலை செய்யுமா? வேலை செய்யுமாங்கிறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப பதினோராவது நட்சத்திரம் அப்படிங்கிறது லக்கணத்திற்கு, ராசிக்கு, லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு, சூரியன் நின்ற இடத்திற்கு. அதோடு இன்னொன்று, காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு பதினோராவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த அஞ்சே எடுத்துட்டு ஜென்ரல் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர நட்சத்திரம். மற்றதெல்லாம் உங்களுடைய லக்கண புள்ளி, லக்கணாதிபதி புள்ளி, சந்திரனுடைய புள்ளி, சூரியனுடைய புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம். இது வேலை செய்யும் செய்யாதுங்கிறதுக்கு வந்து என்ன சொல்றேன்னா, நான் வந்து உத்தரவாதமாக நீங்க சக்சஸ் பண்ணணும்னா இப்ப லக்கண புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பதினோராவது நட்சத்திரத்துக்குண்டான நட்சத்திரம் வந்து இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரத்திற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து இருபதாவது நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம். இதுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். சும்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து கிராமத்துல சொல்லுவான், ஏன் மலட்டு மாட்டை போய் எதுக்குடா வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி துன்பப்படுத்துற, அது கழுத ஈனமா போகுதுடா அப்படிமா. கிராமத்து பாணியில தப்பா நினைக்காதீங்க, இது கிராமத்து பாணியில ஜோசியம் சொல்லணும்னா அப்படிதான். அவை ஏயா வந்து என்ன சார் அஞ்சு நட்சத்திரம் சொல்லியாச்சு, அஞ்சு நட்சத்திரம் சொல்லியாச்சு. அப்ப அந்த அஞ்சு நட்சத்திரத்தோட ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மத்துல கிரகம் இருக்கான்னு பாரு, உனக்கு லக்கி பிரைஸ் உண்டு, லக்கி பிரைஸ் உண்டு. அது எந்த ரூபத்தில்னாலும் என்ன சொன்னா அதிர்ஷ்டம் வரும். அப்ப இல்லாம வந்து என்ன சொல்றான்னா, ஒரு இடத்துல வந்து தண்ணி இருக்கா தண்ணி இல்லைன்னு பார்த்து வந்து போர் போடு. ஆனா அஞ்சு சான்ஸ் கொடுத்துருக்கான். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பதினோராவது நட்சத்திரம். அப்ப பூரத்தில் வந்து கிரகம் இருக்கிறதா, அதற்கடுத்து பரணியில கிரகம் கிரகம் இருக்கிறதா, போராட்டத்துல கிரகம் இருந்தா வேலை வேலை செய்யும் உன்னுடைய பதினோராவது. இது ஜென்ரல். அதாவது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நீங்க லாட்ரி யோக லாட்ரியை வாங்கலாம். உங்களுடைய சந்திரன் உங்களுடைய சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம். அப்ப பதினோராவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம், சந்திரனுக்கு ரெண்டாவது நட்சத்திரமும் பதினோராவது நட்சத்திரம் இருபதாவது நட்சத்திரம் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் லாட்ரி வாங்கலாம். லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கிரகம் இருந்தால் நீங்கள் லாட்ரி வாங்கலாம். சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரத்துல கிரகம் இருந்தால் நீங்கள் லாட்ரி வாங்கலாம். லக்கண புள்ளி, லக்கண புள்ளி இருக்கு இல்லையா? இந்த லக்கண புள்ளி என்பது உங்களுடைய லக்கணம், உயிர் லக்கணம் நின்றது. அந்த நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. இப்படி கணக்கு போட்டு வச்சுக்கணும். எப்படி கடவுள் வந்து அஞ்சு வழியும் அடைச்சிருக்க மாட்டார். நாலு வழி உங்க கையில இருக்கிறது, ஒரு வழி ஜென்ரல். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து யாருக்கு கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு லாட்டரி யோகம் உண்டு. இதெல்லாம் உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மைதான். அப்ப எப்ப இந்த இந்த டிக்கெட்டை வாங்கணும், இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு எப்ப இந்த டிக்கெட்டை வாங்கணும்? சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம், பூர நட்சத்திரம் வருகின்ற நாள், லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு பதினோராவது. ஜென்ரலா பூர நட்சத்திரம் வருகின்ற என்று இந்த மாதிரி லாட்டரி டிக்கெட் வாங்கினே வாங்கினீர்கள் என்று சொன்னால், அதெல்லாம் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா, எதுல நீங்க ஈடுபட்டாலும் சரிதான் வாங்கலாம். பூர நட்சத்திரம் ஜென்ரலாவே வாங்கலாம். சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோராவது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு பதினோராவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினோரு. இதுல இந்த மாதிரி அதிர்ஷ்டம் நமக்கு அடிக்குமா என்பதற்கு குருட்டு குருட்டுத்தனமாக நம்ம சொல்ல முடியாது. அப்படி குருட்டுத்தனமா சொன்னோம்னா என்ன சொல்றான்னா, எல்லாரும் வந்து வாங்குவீங்க, ஆனால் ஜெயிக்கல அப்படின்ன உடனே என்னத்தை ஜெயிக்கல அப்படிம்பீங்க. இதற்குத்தான் ஜோதிடத்தில் என்ன சூத்திரம் சொல்லியிருக்கிறோம், எந்த ஒரு கிரகத்துடைய யோகத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமோ, எந்த கிரக நட்சத்திரத்துடைய யோகத்தை அனுபவிக்க வேண்டுமோ, அந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் சரிதான், அல்லது அதோடைய அணுஜென்மம் திருஜென்மத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அது ஆக்டிவேஷன் ஆகும். அப்படி இல்லைன்னா அது ஆக்டிவேஷன் ஆகாது. எல்லாத்துக்கும் பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறான். அது சமூக பகையையும் கண்டிப்பாக கொடுக்கும். நமக்கு வந்து பெரிய லக்கி பிரைஸ் அடிச்சிச்சுன்னா நம்மளை பார்த்து என்ன சொல்றான்னு என்ன என்ன செய்வான் தெரியுமா? கண்டிப்பாக வந்து மறைமுகமாக குச்சு குச்சுன்னு பேசுவான். பெரிய யோ என்னத்தையே வந்து என்ன சொன்ன குருட்டா மகளை ஒன்று அடைச்சிருச்சு, இவன் இவனுக்கு புது செல்வாக்கு வந்துருச்சு, இவன் வந்து என்ன சொல்றான், நான் வந்து நேற்று இருந்து நினப்பெல்லாம் பழப்பெல்லாம் தெரியாதா வைக்காதா போகாதா அப்படிங்கிற வந்து ஒரு புறஞ்சொல்லுகின்ற வார்த்தைகள்.
ஒரு பெண்ணுக்கு ஒரு கிராமத்துல பிறந்து வந்து கல்யாணம் முடிச்சு போய் ஒரு நல்லா இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த பெண் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கணவனோடும் குழந்தையோடும் கார்ல வந்து இறங்கும் போது இந்த உலகம் என்ன செய்யும்? நேத்து இவ இருந்த இருப்புக்கு இப்படி வந்து கார்ல இறங்குறா, யாத்தாடி பரவாயில்லையே அப்படிங்கிற வஞ்ச புகழ்ச்சி அணிதான் இருக்கும். அதாவது வந்து பரவாயில்ல நல்லா இருக்கியா, இந்த மாதிரி உன்னுடைய நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவோம் சொல்வது ஜென்ரல். நேத்து நீ இருந்த இருப்புக்கு இப்படி வந்துட்டியே வந்திருக்கியே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுகிறது மனதில் வஞ்சனையை வைத்து வஞ்சனையை வைத்து வந்து என்ன சொல்றேன்னா சொல்றது. நான் ஒரு தடவை வந்து என்ன சொன்னேன்னு இதுக்கு வந்து இந்த வஞ்சனைக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். எப்பயுமே காலையில தோட்டத்துக்கு போகும்போது இந்த பசுமாட்டுக்கு பழங்கள் கொடுக்கறதுக்கு பழம் வாங்குவேன். அப்ப வந்து காலில் வந்து லேசா வந்து ஒரு கல்லை கல்லு குத்தி வந்து என்ன சொன்னா கொஞ்சம் சின்ன புண்ணு வந்துருச்சு. ஒரு துணி இது வந்து நல்லா துணி பேண்டைடு கட்டி சூ ம மறைக்கப்படுகின்ற நல்லா மறைச்சு தான் இருந்தது. அது வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு நபர் என்கிட்ட பேச, அந்த ஆள் பேசவே மாட்டார், எங்கள் ஊர் லோக்கல்ல இருக்கிறவர் தான். அப்போ வண்டியை ஸ்டாண்டு போடும்போது அவர் பார்க்குறாரு, இந்த செருப்பு கொஞ்சம் விலகுனால அந்த ஒயிட்டு துணி தெரிஞ்சிருச்சு. அவர் அப்போ சொல்றாரு, பார்த்து போடுங்க ஸ்டாண்டை, காலில் புண்ணு இருக்கு பார்த்தீங்களா அப்படிங்கிறார். புண்ணு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். அப்போ காலில் புண்ணு இருக்குல்ல, குத்திரக்கூடாதுல்ல அப்படிங்கிறாரு. அப்போ தான் அதுதான் வஞ்ச புகழ்ச்சி. அவனுக்கு என்ன காலில் புண்ணு இருக்கு அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றான்னா, காலில் வந்து என்ன சொன்னா அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத நான் யார்கிட்டையும் கிடையாது. இன்னைக்கு எந்த இதுவுமே வந்து என்ன சொன்னா கால் அடியில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ அதை பார்த்து கொண்டு அவனுக்கு வெள்ளம் காலில் இடிச்சிடாம ஒரு யாரு அவன் தெரியும், அந்த ஊர்ல ஒரு வேலை பார்க்கான் அது தெரியும். மற்றபடி இப்படி இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னா அதை வந்து நம்மளை இரிட்டேஷன் பண்ணுகின்ற மாதிரி ஒரு இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஊர்ல வந்து நம்மளை விட மேலான நபராக இந்த நபர் இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி. இதுதான் சமூக வேதை என்று சொல்லக்கூடியது. இது சாதாரணமான விஷயம் கிடையாது, சமூக வேதை. அப்ப நீங்கள் உயர்ந்து விட்டால், அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து விட்டால், காரு பங்களா எல்லாத்தையும் வைத்த ஆள் அடிமைகளோடு இருந்தால் அது உங்களுக்கு ஒரு சமூக வேதை. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு அதிர்ஷ்டம்.
எங்க ஊர்ல எல்லாம் வந்து என்ன சொன்னா போகும்போது சொல்லுவாங்க, கல்யாணம் முடிச்ச பிறகு தான் நீ யோகசாலி அப்படிம்பாங்க. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படியா இருந்த அப்படிம்பாங்க. அப்ப என்ன சொல்ல முடியும்? பொண்டாட்டியை பார்த்து வந்து உன்னை முடிச்ச பிறகு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லவா, இல்லை வந்து நல்லா இருக்கியான்னு கேட்கறத பத்தி சொல்லவா? இப்படிதான் கேட்பாங்க. கல்யாணம் முடிச்ச பிறகு தான் யோகசாலி, இல்லைன்னா நீங்க இப்படி எப்படி இருந்த அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சமூக வேதை. அதனால அஞ்சு விதமான நட்சத்திரங்கள், அதில் பூதன பூர நட்சத்திரம் ஜென்ரல், எல்லாத்துக்கும் பொது, காலபுருஷனுடைய பதினோராவது நட்சத்திரம். அதே சமயத்துல லக்கண புள்ளிக்கு பதினொன்று, சந்திரனுக்கு பதினொன்று, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பதினொன்று, சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பதினொன்று இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட புள்ளிகள். அதிர்ஷ்ட புள்ளிகள்னா சமூக வேதை. சமூக வேதைன்னா வந்து உங்களுக்கு கொடுத்து வந்து ஒரு அவப்பெயரை கொடுக்கிறது. இதில் இந்த ஐந்தில் உங்களுக்கு எத்தனையில் வந்து என்ன சொல்றான்னா பதினோராவது அந்த நட்சத்திரத்தில் அஞ்சில் அஞ்சு நட்சத்திரத்தில் கிரகங்கள் ஏதாவது இருந்தால் அஞ்சிலே இருந்தால் அதிர்ஷ்டசாலி, அஞ்சில் இல்லாம ரெண்டுல இருந்தா அந்த ரெண்டுல இருக்கிற நட்சத்திரங்கள் மாற்றி மாற்றி வந்து நீங்கள் வந்து இந்த இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி, இதுதான் அவப்பெயரோடு கூடிய ஒரு அதிர்ஷ்டம், அவப்பெயரோடு கூடிய ஒரு அதிர்ஷ்டம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.